என்னால வாசிக்க முடியல. எங்கப்பா நான் வாசிச்சதே மறந்துட்டேனே, விட்டுட்டேனே. ஓகே, ராஜா ஹோய் மம்புட்டி, மம்முட்டியா, மம்புட்டியா, ஹோய் மம்புட்டியா. நான் எப்ப மம்பட்டி மாதிரியா இருக்கேன்? ஏன் ராஜா மணி மம்பட்டின்னுட்டீங்க என்ன போட்டு. சரை மம்முட்டி, அதோ இந்த அமரன் படத்துல சொல்றேன். ஓய் மம்முட்டியா இல்ல, என்னது அது சொல்லுவாங்க, சேட்டா இந்து ரெபேகா வர்கீஸ். ஓகேவா? ஓகேவா? மணி சேட்டா இந்து ரெபேகா வர்கீஸ். அதுக்கு நான் எப்படி சொல்லணும்? மணி சேட்டா ரேகா ராதா. Sorry, hi hi sorry. NS 200 அக்கா ப்ளீஸ் என்னோட கமெண்ட் படிங்க ப்ளீஸ். உங்களுடைய கமெண்ட் வந்து சிலது வந்து நீங்க ஏதோ சின்ன வேர்டு ஏதாவது மிஸ்ஸிங்ல இருந்தாலும் யூடியூப் வந்து விடுதில்லை அந்த கமெண்ட் வந்து வாசிக்கிறதுக்கு. ஸோ அதனாலயோ தெரியல, எனக்கு this comment ஏதோ ரிவ்யூ பண்ண முடியலன்னு சொல்லி மெசேஜ் வருது. ஓப்பன் பண்ணாலும் ஓப்பன் பண்ணப்படுதில்லை. Rajaraman please tell me madam. அதில் எப்படின்னு சொன்னால் நான் அது வந்து 11 11 2 ஏதோ போஸ்டல் அட்ரஸ் எனக்கு மறந்துட்டு நான் நாளைக்கு சொல்லவா? நான் நாளைக்கு நோட் பண்ணி வச்சுட்டு வரேன். ரவி, விழிகு ஒளியானாய் என்ன, விழிக்கு ஒளியானாய், மொழிக்கு ஒளியானாய், செவிக்கு இன்னிசையானாய், உயிருக்கு சுவாசமானாய், என்றும் வாழ்க்கைக்கு வழியானாய். நன்றி ரவி. அசீம் நைஸ் சென்ஸ். என்னப்பா சிரிப்பு Azeem, love you, love you so much Azeem. இந்த பார்த்தீங்களா இன்னொன்றுக்கு this message is held for review அப்படின்னு சொல்லி விழுது. ஸோ இது யாரோட மெசேஜ்ன்றது எனக்கு தெரியல. ஓகேவா? சிபி ராஜா, உங்க வாய்ஸ் வெரி நைஸ், ரொம்ப ரொம்ப நன்றி. NS 200 நானும் உங்களை லவ் பண்றேன், கல்யாணம் பண்ணிக்கலாமா ப்ளீஸ்? நானும் உங்களை லவ் பண்றேன், கல்யாணம் பண்ணிக்கலாம் ப்ளீஸ். அதுக்கெல்லாம் தாராளமா பண்ணிக்கலாம், தாராளமா பண்ணுங்க. அசீம் நிஜம். சங்கிலி ராஜா ரசிகர் மன்றம் தில் கொஞ்சம் நிதி பற்றாக்குறை. ரசிகர் மன்றத்துல நிதி பற்றாக்குறையா? ஏன் என்னாச்சு சங்கிலி ராஜா? NS 200 நானும் உங்களை லவ் பண்றேன். அப்ப சொல்லிட்டு இருந்தேன் நீங்க பண்றீங்கன்றதுக்கு நான் சொல்லிட்டு இருந்தேன் பதில். Saravana good night bye, good night bye, good night Saravana. Venkat good evening, good evening Venkat, எப்படி இருக்கீங்க? Sad life no happy life. Ram Ram DD hi hi Ram Ram. Sense அக்கா நீங்க எம்பிட்டு அழகா இருக்கீங்க தெரியுமா அக்கா? மின்சாரமே தேவையில்லை, அது ரெண்டும் உங்க கண்ணுல இருக்கு. எப்ப நான் அப்படி கண்ணை முடிச்சு பார்த்தோன்னே உங்க வீட்டுல லைட் எரியுதா?
சத்தியமூர்த்தி தண்டு சாப்பிடறியா தரேன். கீரை தண்டா. Venkat good evening Sri. Good evening Sri, good evening சொல்லுங்க வெங்கட்டுக்கு. விக்னேஷ் அக்கா எனக்கு மேரேஜ் ஆகணும்னு விஷ் பண்ணுங்க. ஓகே, விக்னேஷுக்கு கட்டாயம் இந்த வருஷம் முடிவுக்குள்ள ஒரு பொண்ணு கிடைச்சிடணும். நிச்சயமா ஜனவரி கல்யாணம் நடந்துடணும். ஓகேவா? Happy life Ram Ram DD. Sri good evening Venkat. ராகுல் நிலவாக உன்முகம் கூட தெரியவில்லை உன் சிவப்பான இதழினால். ராகுல் நல்லா பேசுறீங்கப்பா, நல்லா இருக்கு கவிதை. சேட் லைஃப் ராம் ராம் டிடி. ஐயோ சேட் சொல்லாதீங்க, ஹாப்பியா இருங்க. Azeem love love you so much. Sad Ram Ram DD. K Raja is saying Amaran dialogue. கண்டுபிடிச்சிட்டு அவசரத்துல மம்பட்டி என்று வந்துட்டு மம்பட்டி. அருண் ஹாய். சொல்ல தளபதி பியூட்டி எஸ்டர்டே அமரன் மூவி போனேன். மூவி ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் உங்களை தான் நினைச்சிட்டு இருந்தேன் பியூட்டி. என்னதான் நினைச்சிட்டு இருந்தீங்களா? ஏன் என்ன மாதிரி தான் இருந்தாங்களா சாய் பல்லவி அதுல? என்ன ஸ்டூடெண்ட் நானும் உங்களை லவ் பண்றேன். ஐயோ எத்தனை தடவைப்பா லவ் பண்ணுவீங்க? ராம் ராம் டிடி. ராஜா உங்க வாய்ஸுக்கு நான் அடிமை. I love you darling, love you, love you so much Raja. Sense அக்கா நீ நடந்து போனா ரோட்ல போறவங்க எல்லாம் விழுந்துருவாங்க, ஏன்னா நீங்க அவ்வளோ அழகு. ஐயோ பாவீங்களா, முன்னுக்கு இருந்தெல்லாம் சிரிக்கிறாங்க.